வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வருக. இன்றைய காணொளியில் வேற்றுமையில் ஒற்றுமை பற்றிய கட்டுரை பற்றி பேசுவோம். எனவே தொடங்குவோம். நண்பர்களே, இந்த உலகத்தில் பல நாடுகள் உள்ளன. ஒவ்வொரு நாடும் அதன் தனித்துவம், மொழி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடிப்படையில் வேறுபடுகிறது. இந்தியா ஒரு மிகவும் விசித்திரமான நாடு. ஏனெனில் இங்கே பல மதங்கள், மொழிகள், கலாச்சாரங்கள், சமுதாயங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் இருப்பதிலும் அனைத்தும் ஒன்றாக இணைந்து வாழ்வதிலும்தான் அதன் பெருமை உள்ளது. இதையே நாம் வேற்றுமையில் ஒற்றுமை என்று அழைக்கிறோம். இந்தியாவில் 28 மாநிலங்கள் மற்றும் பல யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்துவமான மொழி, ஆடைகள், உணவு, நடனம் மற்றும் விழாக்கள் உள்ளன. தமிழ்நாடு தமிழ் மொழியை பேசும் ஒரு மாநிலமாக இருந்தாலும், கேரளா மலையாளத்தை, மகாராஷ்டிரா மராட்டியத்தை, பஞ்சாப் பஞ்சாபியை பேசும் மாநிலமாக உள்ளது. ஆனால் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு இந்தியாவை உருவாக்குகின்றன. நமது தேசிய பாட்டும் தேசிய கொடியும் தேசிய அடையாளங்களும் ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கின்றன. இந்தியா போன்ற ஒரு பெரும் நாட்டில் இந்த அளவிற்கு பல்வகமை இருந்தும் மக்கள் அனைவரும் ஒன்றாக வாழ்கிறார்கள் என்பது பெருமைக்குரியது. சுதந்திர போராட்டத்தை எடுத்துக்கொண்டால் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங் போன்றோர் வேறுபட்ட பின்னணியில் இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் ஒரே நோக்கில் தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக ஒன்று சேர்ந்தனர். இது வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஒற்றுமை குலையாமல் இருக்க அனைவரும் முயற்சிக்க வேண்டும். மதம், மொழி, சாதி, நிறம் போன்ற வேறுபாடுகளால் நாம் பிரிந்து போகாமல் ஒன்றாக வாழ வேண்டும். ஒற்றுமை இருந்தால்தான் நாடு வளர்ச்சி பெறும். முடிவுரை: வேற்றுமையில் ஒற்றுமை என்பது இந்தியாவின் அடையாளமாகும். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். இந்தியாவின் பலத்தையும் உலகத்திற்கு நிரூபிப்பது இந்த ஒற்றுமைதான். ஆதலால் நமது வேறுபாடுகளை கொண்டாடி ஒற்றுமையை நிலைநாட்டுவோம்.